பாருங்க நம்ம கூட காட்டணும்ல ஒரு மாம்பழம் கோச்சின் போய் கோச்சின்னுட்டாரு அவர்கிட்ட கஷ்டத்தை சொன்னால் அவருக்கு எங்கே இங்க புரிய போகுது ஆனா முருகர்லாம் வேணாங்க நான் பெருமாளையே புடிச்சுக்கிறேன்னு பெருமாள் பெருமாள் நின்று அப்போது அப்போ நான் ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தேன் அந்த சீரியல்ல நாலு நினைக்க அவங்க நிறுத்த போறாங்கன்றது எங்ககிட்ட சொல்லவே இல்லை நாங்கள் எல்லாம் போயிட்டோம்னா ஒரு பத்து நாள் டிசம்பரில் ஒரு டென் டேஸ் அப்படின்னு டேட்ஸ் எல்லாம் வாங்குறாங்க உடனே நம்ம கால்குலேஷன் போட்டுப்போம்ல ஒரு சம்பளம் இவ்வளோ வரப்போகுது டிசம்பர்லன்னு ஆனால் நாங்கள் நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் போகும்போது இன்னைக்குதாம்மா கிளைமேக்ஸு எனக்கு அழுகை தாங்க முடியல ஏன்னா நான் டிசம்பரில் வந்து ஒரு பத்து நாள் வேலை செய்ய போகிறேன் அப்படின்னு நம்ம ஒரு கமிட்மெண்ட்டில் இருப்போம்ல நமக்கு சம்பளம் வரப்போகுதுன்னு எல்லாம் இவங்க திடீர்னு ஊற்றி மூடிட்டாங்க நான் போய் உட்காந்து அழுகிறேன் இன்னும் இன்னும் காயத்ரி இந்த மாதிரி சீரியல் முடிக்கிறாங்களே இன்னைக்கு தான் கிளைமேக்ஸ் ஆமேன்னு சொல்லி அழும்போது அப்போ அங்கே ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷனில் ஒரு அக்காலாம் எல்லாம் அம்மா கவலைப்படாதீங்க இங்கே பக்கத்தில் சிறுவாபுரி முருகன் கோவில் இருக்குது அங்கே நீங்கள் வேண்டிக்கங்கம்மா வேலையெல்லாம் கிடைக்கும் ஃபஸ்ட்டு டைம் அந்த கோயிலுக்கு போகிற சரியான மழை அது ம பாதையே தெரியாத அளவுக்கு இருக்கு போய் இறங்கினேன் மழைங்கிறதுனால கூட்டம் இல்லை கோவில் போனே உள்ள போய் போய் நின்னம்மா அலங்காரத்துல இருந்த முருகரை பார்த்த வேல்முருகன் சொன்ன மாதிரி அழற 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 அது இந்த நிமிஷம் வரல என்னால நிறுத்த முடியல அந்த பார்த்து நான் வந்து நீ சின்ன பையன்னு சொல்லி உன்னை வந்து தப் தப்பு தப்பா திட்ட என்னை மன்னிச்சிரு வேற எதுவுமே கேட்கல மழை எக்கச்சக்கமா பெய்யாருமே முருகா உன்னை பாக்கணும்னு புடிவாதம் புடிச்சு வந்துட்டேன் என்னை தான் சேஃபா எடுத்துன்னு போய் வீட்டில் விடணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டம்மா இது வந்து டிசம்பர் நைன்த் அன்னைக்கு நடக்குது டிசம்பர் லெவன்த் அன்னைக்கு இருந்து ஒரு டைரக்டர் பேசுறாரு ஏஆர் முருகதாஸோட கோடாரக்டர் அம்மா ஒரு படம் நீங்கள் ஆக்ட் பண்ணணும் சரி நான் வரேன்னா அவங்க சொல்றாங்க நாங்கள் எழுதி உங்களுக்கு டைப் பண்ணி வைக்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு லெவன்த் மார்னிங் ஃபோன் பண்றாங்க லெவன்த்து நைட்டு லாஸ்ட் ஃபிளைட்ல ஹைதராபாத் போயிட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க இது சத்தியமான வாக்கு அந்த முருகன் மேல சத்தியமாக சொல்கிறேன் ஒன்றரை வருஷம் ரெண்டு படம் அங்கே பண்ண

நம்பிக்கை வச்சா கண்டிப்பா அந்த முருகன் செய்வான் அதனாலதான் இந்த பாப்பா பாடும் போது என்னால் தாங்க முடியல அவ அது கூப்பிடும் போது வராரு முருகர்ன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் எனக்கு பிடிச்சிருந்தது சார்